அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்துல என்ன அப்படின்னா MS Rajeswari அவர்களுடைய நினைவு தினம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. MS Rajeswari அப்படின்னா இன்றைய இளைஞர்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். மிகச்சிறந்த ஒரு பின்னணி பாடகி, ஐநூறுக்கும் மேற்பட்ட பல பாடல்களை அவர் பாடியிருக்கிறார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்ற பல மொழி திரைப்படங்களில் MS Rajeswari அவர்கள் பாடியிருக்கிறார். சீர்காழி கோவிந்தராஜன், டி எம் சவுந்தரராஜன், ஜேசுதாஸ், பாலசுப்ரமணியம் அவர்களுடன் இணைந்து பல பாடல்களை பாடியிருக்கிறார். அதில் அவர் என்ன பாட்டு அப்படி பாடியிருக்காருன்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த பாட்டு தாங்க நம்மளுடைய உலக நாயகன் சின்ன வயசுல களத்தூர் கண்ணம்மா படத்துல பாடின அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அந்த பாட்டு பாடினது யாரு அப்படின்னா நம்முடைய MS Rajeswari அவர்கள் தான். இவருடைய அந்த குழந்தைத்தனமான அந்த வாய்ஸ் தாங்க அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பாடல்கள் எல்லாமே குழந்தையான பாடல்கள் தான் நிறையா இருக்கும். அதை மியா மியாம் பூனைக்குட்டி, மீட்டை சுத்துது பூனைக்குட்டி அந்த பாடல், சுண்டலிக்கும் சுண்டலிக்கும் கல்யாணமாம் போன்ற பல வெற்றி பாடல்களை வந்து பாடியவர் தான் நம்முடைய MS Rajeswari அவர்கள். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற மிகச்சிறந்த அந்த திரைப்படத்துறையின் நூற்றாண்டின் விழாவில் வந்து கௌரவப்படுத்தப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி புகழ்பெற்ற பல பாடல்களை நமக்கெல்லாம் கொடுத்த MS Rajeswari அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் நாள். அதுக்கப்புறம் இந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்துல என்ன அப்படின்னா உலக மலேரியா நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. மலேரியா நோயினுடைய தாக்கத்தையும் அதன் பற்றிய விழிப்புணர்வையும் மக்களிடையே ஏற்படுத்துவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் இந்த உலக மலேரியா நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதிலும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆப்பிரிக்கா நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து இதில் பாதிக்கப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதற்காகத்தான் மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். மலேரியாவினால் இந்த கொசுக்கடியிலிருந்து நாம் தப்பித்து அதில் எப்படி நாம் அதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு விழிப்புணர்வையும், அப்படி பாதிக்கப்பட்டால் நாம் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பற்றியும் மக்கள் அறிந்து கொள்ளும் விதமாக இந்த உலக மலேரியா நாள் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.